நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் ஒன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். கந்த சஷ்டி பாடலுடன் சாம்பிராணி வாசமும் பூக்களின் நறுமணமாய் இருந்தது அந்த வீடு. வார வாரம் செவ்வாய் காலை வேளை இது வழக்கமாய் நடக்கும் ஒன்றுதான். இருக்க பூட்டி அறைக்குள் அடைந்து கொண்டு காலை 10 மணி வாக்கில் வேலைக்கு வெளியே வரும் அந்த அப்பார்ட்மெண்ட்கள் நிறைந்த வில்லாவில் அந்த வீட்டில் மட்டும்தான் புதுமையோடு பழமையும் மதிக்கும் பழக்கம் இன்றும் உள்ளது. காலை எழுந்து தண்ணீர் தெளித்து மாக்கோலமிட்டு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை அறையை மலர்களால் அலங்கரித்து காலையிலேயே கோவிலாய் மாற்றி பக்தி பாடலோடு சாம்பிராணி புகையும் மணக்கும்.
என்ன புவனா, காலையிலே சீக்கிரம் எழுந்துட்ட போல
என்றவாறு வந்தார் மனோகர். ஆமாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதோட கிருத்திகை வேற, அதான் சீக்கிரமே எழுந்து முருகருக்கு பூஜை பண்ணேன். இருங்க காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கிச்சன் நோக்கி சென்றார் புவனா.
முருகர் என்ன காலம் காத்தாலே வா இதெல்லாம் பண்ண சொன்னாரு? சொன்னா எங்க கேக்குற? பொறுமையா உன் பூஜையை முடிச்சிட்டு போ, அவசரம் இல்லை
என்று நியூஸ் சேனலை ஒளிர விட்டார் மனோகர். செய்தித்தாள் பழக்கம் மாறி வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அமர்ந்து சாவகாசமாய் வாசிப்பதற்கு நேரமும் இல்லை. கிடைக்கும் நேரத்தில் டிவியை ஒளிரவிட்டால் பிரேக்கிங் நியூஸில் இருந்து உள்ளூர் செய்திகள் வரை அவசர செய்திகளில் பார்த்து விடலாம். காஃபியை போட்டு வந்து மனோகர் கையில் கொடுத்த புவனா, இன்னும் இந்த பொண்ணு எழுந்த பாடில்ல, இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவளுக்கு வாய்க்கிறவன் என்ன பாடுபட போறானோ, இதுல நீங்க வேற செல்லம் கொடுத்து ஒரு விவரமும் தெரியாம வளர்த்து வச்சிருக்கீங்க. நல்ல பொண்ணா வளர்த்துருக்கோம்னு அவளை நினைச்சி ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லாரையும் அப்படியே நம்புற அவ குணத்தை நினைச்சா வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சு வர போறாளுன்னு பயமாவும் இருக்கு என்று புவனா வருத்தம் கொண்டார்.
இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயரே படிச்சிட்டு இருக்கா, அதுக்குள்ள மேரேஜ் பத்தி ஏன் இழுக்கிற புவி? நம்ம காலம் மாதிரியா விவரம் தெரியாத வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்து கஷ்டப்பட விட காலேஜ் முடிச்சு நல்ல வேலைக்கு போய் தன் சொந்த காலில் நின்று வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீ ஒன்றும் அவளை நினைச்சு கவலைப்படாத. என் பொண்ணை தேவதை மாதிரி பார்த்துக்க ஒருத்தன் வருவான். நாம எப்பவும் அவளுக்கு துணையா இருப்போம்
என்று அவருக்கு தைரியம் ஊட்டினார் மனோகர். ஆமா, பொண்ணை ஒன்றும் சொல்ல விடுறதில்ல என்று புவனா இதழ் வளைத்து சளைத்து கொள்ள,
ஓஹோ, பொண்ணுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாம ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறியா புவி
என்று சிரித்து கொண்டே காதலோடு கேட்டார் மனோகர். ஆமா, காலம் போன காலத்துல பேச்ச பாரு, போங்க போய் ஆபீஸ் கிளம்புற வேலையை பாருங்க என்று எழுந்து உள்ளே சென்று விட்டார் புவனா. பின்னால் இருந்தாலும் அவரின் நாண புன்னகையை மனோகர் கண்டு கொள்ளாமலா இருப்பார். மனமுத்து வாழும் தம்பதிகளுக்கு வயசு என்பது ஒரு எந்தானே தவிர அது காதலுக்கு தடையிலேயே. புவனா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் அவரின் சுயமரியாதையை இதுவரை சீண்டியதிலே அவர். பெண்கள் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் கொள்கையோடு இருப்பவர். தனக்கு வரப்போகும் மருமகனும் தன் மகளை அப்படித்தான் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். பார்ப்போம் கடவுள் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்று. சுப்பிரபாதம், பூஜை ஒளி, சாம்பிராணி வாசம் என்று எதற்கும் அசைந்து கொடுக்காமல் இழுத்து போர்த்தி கொண்டு அந்த மெத்தையில் படுத்திருந்தாள் மனோகர் புவனா தம்பதியினரின் ஒற்றை மகள் நிலானிகா.
பௌர்ணமி நிலவை போன்று வட்ட வடிவ பால்முகம், அவளின் எழில் கொஞ்சும் வதனமும் கிளி பேச்சுமே சொல்லும் அவள் வீட்டின் செல்ல பிள்ளை என்று 3 முறை அடித்து ஓய்ந்து நான்காவதாக அவளின் மொபைல் அடித்து தன் இருப்பை அவளுக்கு உணர்த்தியது. ச்சே, இது வேற என்று கண்ணை மூடிக்கொண்டே மெத்தையில் கை நீட்டி மொபைலை எடுத்தவள் காதில் வைத்து ஹலோ என்றாள். ஏ நிலா, எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? இருக்கியா இல்லையா? உனக்கெல்லாம் அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா டெட் பாடியான பிறகுதான் ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொல்லுவேன். உன் ஃபோனை தலையை சுற்றி தூர போடு என்று எடுத்ததில் இருந்து படபடவென்று புரிந்து கொண்டிருந்தாள் அவள் தோழி சிந்துஜா. அவளின் பட்டாசு சுப்பிரபாதத்தில் எழுந்து அமர்ந்தவள், ஏண்டி காலங்காத்தால இந்த கத்து கத்துற, சரவடி கட்ட முழுங்கிட்டியா என்ன என்று கேட்டாள். உன்னை கொன்னுடு வேண்டி, நான் கத்துறது உனக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கா என கோபமாக கேட்டாள் சிந்துஜா. பின்ன இல்லையா, இரு ரெக்கார்ட் பண்ணி உனக்கு ஆடியோ அனுப்புறேன், கேட்டுப்பாரு, அப்ப தெரியும் அதை கேட்ட என் காதோட நிலைமை என்று கேலியாக பேசினாள் நிலா. ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வை, என் கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போய் பொறுமையாக கேட்குறேன் என்று அவள் கோபமாக சொல்ல, ஐயோ என்று நாக்கை கடித்த நிலா, ஆமால்ல உனக்கு மேரேஜில் என்று இழுத்தாள். அடியே, நீ கல்யாணத்துக்கு வரியா இல்லையா? வர்றேன்னு சொல்லியிருக்க, நீ மட்டும் வரல அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் என்று முகத்தை தூக்கி வைத்தாள் சிந்துஜா. அடியே, உனக்கெல்லாம் யாரடி இப்பவே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணது? படிக்கிற பிள்ளைய ஒழுங்கா படிக்க விடாம என்று தலையிலடித்து கொண்டாள் நிலா. இது வில்லேஜ்மா, காதல் கத்திரிக்கான்னு வந்துடக்கூடாதுதான் இப்பவே எங்கள் மாமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதணுமா, நானே கொடுமைன்னு உட்காந்துருக்கேன். இருந்தாலும் என் மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் ஓகேன்னு சொல்லிட்டேன். சரி அதை விடு, நீ மேரேஜுக்கு வருவல்ல? ஃப்ரைடே மேரேஜ் வச்சுருக்காங்க, நீ மட்டும்தான் வரேன்னு சொல்லியிருக்க, உன்னை நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேண்டி என்றாள் சிந்துஜா. ஏய், நான் இன்னும் அம்மா அப்பா கிட்டேயே சொல்லலடி, அவ்வளோ தூரம் விடுவாங்களான்னு தெரியல, நான் கேட்டுட்டு ஈவினிங் சொல்லட்டுமா என நிலா சொல்ல, ஏண்டி வில்லேஜ்னா வரமாட்டியா, அவ்வளோதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா, நீயும் வரலன்னா எப்படி என்று அவள் அந்த பக்கம் சோகமாகுவது இவளுக்கு நன்றாகவே புரிந்தது. சரிடி வரேன், போதுமா, நீ போய் கல்யாண கனவுல மிதந்துட்டுரு போ, என்ஜாய் என்று ஃபோனை அணைத்து விட்டு காலை கடனை முடித்து விட்டு வெளியே வர மனோகர் அலுவலகத்திற்கு கிளம்பி தயாராக இருந்தார். டேடி குட் மார்னிங் என்று அவரின் அருகில் அமர்ந்தவள், என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பியிருக்கீங்க, எங்கே போறீங்க என்று கேட்டாள்.
இன்னைக்கு கப்பல்ல ஒரு இம்போர்ட் இருக்குடா, ஸோ சீக்கிரமே போகணும்
என்று அவள் தலையை வருட, ஓ ஓகே டேடி என்றவள் சிந்துஜாவின் திருமணத்திற்கு செல்வது பற்றி கேட்க,
குட்டிமா அவ்வளோ தூரம் போகணுமாடா? நீ தனியா போயிடுவியா? உன்னை தனியா அனுப்பவே பயமா இருக்கு. சென்னையை தாண்டி நீ எங்கேயும் போனதில்லையே, சவுத் சைடு அவ்வளோ தூரம் எப்படி அனுப்புறது? அதுவும் ஃப்ரைடே அம்மாவுக்கு செக்கப் இருக்கு, இல்லைன்னா அம்மாவது துணைக்கு வருவா
என்று கவலையோடு சொன்னார் மனோகர். டேடி ப்ளீஸ், அவ my bestie, நான் போகாம எப்படி என்று கெஞ்சி கொஞ்சி பெர்மிஷன் கேட்க அவரும் சம்மதம் சொல்லிவிட்டார். உங்க அப்பாவை பேசி பேசியே கரெக்ட் பண்ணிட்டியா? இந்த வித்தை எனக்கு தெரியாம போச்சு, தெரிஞ்சிருந்தா ஈஸியா எல்லா காரியமும் சாதிச்சிருப்பேன் என்று தன் மகளை முறைத்து கொண்டு புவனா நிற்க,
இந்த வித்தையெல்லாம் உன்கிட்ட இருந்துதான் நிலாவுக்கு வந்தது புவி.
என்று மனோகர் அவர் காலை வார, அப்படி சொல்லுங்க டேடி என்று நிலா அவருக்கு கைஃபை கொடுத்தாள். மனைவியின் முறைப்புகள் தன்மேல் படும் முன் அவர் ஹைஃபை கொடுத்துவிட்டு ஓடியே விட்டார். இரவு நேரம் மல்லிகை மலர்கள் போல் நட்சத்திரங்கள் அள்ளி இறைக்கப்பட நிலவு மகள் வான வீதியில் பவனி வந்தாள்.
குட்டிமா, பார்த்து போயிட்டு வாடா. உள்ள போ, வெளியில நிக்காத. தூக்கம் வரலன்னா உள்ளேயே போன்ல பாட்டு கேளுடா. வெளியில காத்து வாங்கலான்னு வெளியே வராத. போயிட்டு ஃபோன் பண்ணு, பத்திரம்டா.
என்று 1008 பத்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார் மனோகர். நிலாவும் உள்ளேயும் போகாமல் வெளியேயும் வராமல் அந்த ஏசி கோச்சின் கதவை பிடித்தபடி தந்தை சொல்ல சொல்ல ஓகேப்பா ஓகேப்பா என்று தலையாட்டி கொண்டு இருந்தாள். அவர் மீண்டும் முதலில் இருந்து அட்வைஸ் மலையை மறுபடியும் ஆரம்பிக்க, பின்னால் நின்றிருந்த ஒரு 25 முதல் 26 வயது கருப்பு நிற சட்டை அணிந்த இளைஞன் ஒருவன்,
மறுபடியும் முதல்ல இருந்தா சின்ன பப்பாவே ஊருக்கு அனுப்புறாரு, இத்தனை அட்வைஸ்
என்று உள்ளுக்குள் நொந்தவன்,
சார், கொஞ்சம் வழி விடுறீங்களா? நான் உள்ளே ஏறணும்.
என்றான். அவனை திரும்பி பார்த்தவர்,
ஓ சாரி
என்று விட்டு,
நீ உள்ள போடா.
என்று நகர்ந்தார். நிலா உள்ளே சென்று அவள் புக் செய்த சீட்டில் அமர அந்த கம்பார்ட்மெண்டில் மற்ற இருக்கை பயணிகள் ஏற்கனவே அமர்ந்திருந்தார்கள். அவள் தனியாக செல்லும் முதல் பயணம். இதுவரை பெற்றோர்களுடனே பயணப்பட்டவளுக்கு இன்று முதல் முறையாக தனி பயணம். சிலர் குழந்தைகளுடன், சிலர் தங்களது துணைகளுடன், சிலர் மொத்த குடும்பத்துடன் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருந்தாள் நிலா. அதிலும் அவள் இருந்த கம்பார்ட்மெண்டில் ஒரு 2 வயது குழந்தை செய்யும் சேட்டையும் அவளை பெற்றோர்கள் அந்த குழந்தையை சமாளிக்கும் விதத்தையும் கண்டவள், இப்படிதான் அவளும் சேட்டை பண்ணியிருப்போம்ல, அப்பாவும் அம்மாவும் இப்படிதான் நம்ம பின்னாடியே ஓடியிருப்பாங்க, கியூட் பேபி என்று சிரித்தவள் அவளது தோழி சிந்துஜாவுக்கு அழைத்து கிளம்பி விட்டதாக தகவலும் கொடுத்து விட்டாள். இந்த ரயில் பயணம்தான் அவள் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறது என்பது அவளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லைதான். தன் பெற்றோர்களுடனே எப்போதும் பயணம் செய்த நிலா இன்று முதல் முறையாக அதுவும் தனியாக பயணம் செய்கிறாள். இந்த பயணத்தில் அவள் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகும் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. அது என்னவாக இருக்கும்? அந்த நிகழ்வு நிலாவுக்கு எப்படிப்பட்டதாக அமையும்? அதனை நிலா எப்படி எதிர்கொள்வாள்? அவள் பத்திரமாக தன் தோழியின் திருமணத்திற்கு வந்து விடுவாளா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.